ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருந்தால் நல்லது சார்?
எங்க இருந்தால் நல்லது அப்படிங்கிறத விட சுக்கிரன் என்ற கிரகம் வந்து ஒரு ஜாதகத்தில் செல்வ செழிப்பை குறிக்குது.
அதே மாதிரி பேர் மாற்றம் செய்கிறதுனால ஏதாவது நடக்குமா சார்?
பேர் மாற்றம் செய்யறதுனால கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கை மாறுது. ஆனால் அவங்களுக்கு பேர் மாற்றம் பண்ணணுன்றது ஜாதகத்தில் இருந்து அதாவே தான் மாறும். ஜாதகத்தில் விதி இருந்தால்தான் பேர் மாறுகிறது. ஜாதகத்தை பார்க்கணும். அப்போ ஜாதகத்தில் எல்லாம் இருந்தால் இது மாறும்.
AccordAalayam நேயர்களுக்கு வணக்கம். நமக்கு ஜோதிடம் சார்ந்த பல கேள்விகளும் குழப்பங்களும் இருக்கும். அதை தீர்க்கறக்காக நம்மளோட இணைஞ்சிருக்கிறாரு ராஜநாடி ஜோதிடர் கா parthiban அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
எப்படி சார்?
அக்காடு நேயர்களுக்கு வணக்கம்.
சூப்பர் சார். எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருந்தால் நல்லது சார்?
எங்க இருந்தால் நல்லது அப்படிங்கிறத விட சுக்கிரன் என்ற கிரகம் வந்து ஒரு ஜாதகத்தில் செல்வ செழிப்பை குறிக்குது. அடுத்து குடும்ப இன்பத்தை குறிக்குது. அப்புறமா அந்த தாம்பத்திய விஷயங்களை குறிக்குது. இது எங்க இருந்தால் நல்லது அப்படிங்கிறத விட எங்க இருந்தால் கெட்டதுன்னு பேசலாம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சமோ நீசமோ ஆனால் கெட்டது. நிறைய பேர் சுக்கிரன் உச்சமானா நல்லதுன்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் உச்சம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சுக்கிர தசை நடக்குதுன்னு அதெல்லாம் பொய். சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கிரகம் உச்சமோ நீசமோ ஆனால் ஆட்சியோ பரிவர்த்தனையோ பெற்றால் வக்ரமானா இது எல்லாமே வந்து குழப்பமான ஒரு குடும்ப அமைப்பை கொடுக்கக்கூடியது. திடீர்னு இவங்க காசை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. யாராச்சும் ஒருத்தவங்க அர்ஜென்ட்டாக கேட்பாங்க, அந்த காசை கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த காசை எடுத்துகிட்டு ஒருத்தர் ஓடி போயிடுவான். அவங்களுக்கு இதுக்கு இவங்க என்ன செய்வாங்க, வட்டியும் முதல்ல இவங்க கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் சுக்கிரனுடைய வேலை. அதுக்கப்புறமா கண்ணு பிரச்சனை, டயபெட்டிஸ் பிரச்சனை, இதெல்லாம் வந்து சுக்கிரனுடைய வேலை. அப்போ சுக்கிரன் ஆட்சி உச்சம் நீசம், அடுத்து வக்ரம் பரிவர்த்தனை பெறக்கூடாது ஒரு ஜாதகத்தில். அப்படி பெற்றால் அது சம்பந்தமான பிரச்சனைகளை அனுபவிப்பார்கள் ஜாதகர்.
அதே மாதிரி பேர் மாற்றம் செய்கிறதுனால ஏதாவது நடக்குமா சார்?
பேர் மாற்றம் செய்யறதுனால கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கை மாறுது. ஆனால் அவங்களுக்கு பேர் மாற்றம் பண்ணணுன்றது ஜாதகத்தில் இருந்து அதாவே தான் மாறும். நம்மளா நினச்சிக்கிறோம் வாழ்க்கையில் எல்லாமே நம்ம தான் முடிவெடுக்கிறோம்னு நினச்சிக்கிறோம், அதாவே தான் நடக்கும். அப்போ பேர் மாற்றம் செய்யறதுனால ஏதாச்சும் மாறுமானா கண்டிப்பாக மாறும். ஆனால் பேர் மாற்றம் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற பேர் தான் வரும். புதுசாலாம் நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு அதாவதுங்க, நான் வந்து இப்போ என்னுடைய என்னுடைய தொழிலில் நான் ஒரு லாரி லாரி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நான் என் பேரை மாற்றம் பண்ணிவிட்டு நாளைக்கு பைலட் ஆக முடியாது. சரியா புரிஞ்சுட்டிங்களா? அந்த அந்த லாரியை நான் வாங்குறதுக்கான முயற்சி பண்ணலாமே தவிர அப்படியே தலைகுப்புறலாம் வாழ்க்கை மாறாது. அப்படி தலைகுப்புற வாழ்க்கை மாறணும்னா உங்களுடைய ஜாதகத்தில் அந்த அமைப்பு என்ன இருக்கணும் இருக்கணும் இவனுடைய வாழ்க்கையே மாறணும்னு இருக்கணும். அது அது ஒவ்வொருத்தவங்களுங்க. இப்போ நீங்கள் இங்கே இருந்தீங்க, இப்போ இதுக்கு முன்னால் இந்த வேலைக்கு வர்றதுக்கு முன்னால், இந்த டிவிக்கு வர்றதுக்கு முன்னால் உங்களுடைய பேர் வந்து அதே பேராக இருந்திருக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னால் இந்த டிவியில் வேலை பார்த்தீங்கன்ற பேர் கொஞ்சம் அதுக்காக இல்லாமல் இருந்திருக்கலாம், வேறு வேறு பேர் இருந்திருக்கலாம். இப்போ என்னுடைய பேர் வந்து நான் வந்து ஒரு காலத்தில் வேறு பேர் இருந்திருக்கலாம். அதே பேர் இப்போ ராஜநாடி ஜோதிடர்னு பேர் வந்துருக்கலாம். அந்த ராஜநாடிங்கிறது என் கூட சேரும்பொழுது அதனுடைய விளைவுகள் வரத்தானே செய்யுது. அப்போ இயற்கையாகவே பேர்கள் மாறும். நம்ம என்னதான் தப்பு பண்ணாலும் என்னதான் சரி பண்ணாலும், நான் ஒரு ஊரில் இருக்கிறேன்னா அந்த ஊர் பேரை சொல்லி தான் என்னை கூப்பிட போகிறான். அப்போ அதில் வரக்கூடிய நல்லது கெட்டது நடக்கும். அப்போ நம்ம வேகமாக பேரை மாற்றி கொண்டு போனாலும் அதுவாகவும் சிலது மாறும். அப்போ ஜாதகத்தில் விதி இருந்தால்தான் பேர் மாறுகிறது. அப்போ ஜாதகத்தை பார்க்கணும். அப்போ ஜாதகத்தில் எல்லாம் இருந்தால் இது மாறும். சில நீங்கள் சின்ன பிள்ளையா இருந்தீங்கிறப்ப என்னன்னு தெரியல, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் ஊர் பக்கம்லாம் எந்த கடைக்குமே பேரே கிடையாது.
வெறும் கடை மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? பாலாஜி கடை, நந்தகோபால் கடை, குமரன் கடை, பழனிசாமி கடை தான் நம்மளாக தான் கூப்பிட்டுக்கிறோமே தவிர எந்த கடைக்கும் போர்டு கிடையாது. இப்போ எல்லா பேரும் கடையில் போர்டு பேர் மாற்றினா கோடீஸ்வரன் எல்லாம் நினைக்கிறாங்க. ஒரு காலத்தில் போர்டே இல்லாமல் ப தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்தாங்களே. சரி, எல்லாமே விதி தான். அப்போ ஜாதகத்தில் நல்லா வரணும்னு அமைப்பு இருந்துச்சுன்னா பேர் மாற்றாமே அதே பேர்லேயே வரலாம். சிலருக்கு பேர் மாற்றி வர்றதுக்கான அமைப்பு இருந்தால் அதுவாகவே மாறும். இப்போ நிறைய பேர் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே போகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பேர் மாற்றிடுறாங்க. ஏன்னா அவங்களுடைய சிந்தனைகள் மாறணுன்றதுக்காக, அவங்களுடைய அந்த அடையாளங்கள் மாறணுன்றதுக்காக. இப்போ ஒருத்தருக்கு ஒரு நரேந்திரன் ஒருத்தருக்கு பேர் இருந்துச்சு, அவர் போய் ஒருத்தர்கிட்ட சேர்றாரு, அவர் விவேகானந்தரன் பேர் மாற்றி வச்சிடுறாங்க. அப்போ நரேந்திரன்ற பேர் விவேகானந்தரா மாறணுன்னே ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டுமே வந்து உங்களுக்கு புதன் சூரியன் சனியனுடைய காம்பினேஷனில் வரக்கூடிய பேர் தான். ரெண்டுமே ஒரே வாழ்க்கை தான். ஆனால் அவங்க தன்னுடைய அடையாளத்தை, தன்னுடைய ஐடென்டிட்டியை மறக்கணுன்றதுக்காக பேர் மாற்றுறாங்க. இப்போ இந்த இந்த இடத்துல வந்து அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்காக அவங்க பேரை மாற்றலை குரு, அவருடைய ஐடென்டிட்டியை மறக்கணும். திருப்பி திருப்பி விவேகானந்த நரேந்திரன் நரேந்திரன் அவனுடைய பழைய நினைவுகள் வரும். விவேகானந்தன்றப்ப இவனுக்கு புதிய நினைவுகள் இன்னைக்கு இருந்து உற்பத்தி ஆகும். அந்த சிந்தனைகளை மாற்றலாம். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றுறப்ப நம்ம ரீஃப்ரெஷ் ஆகிறோம். ஜா ஒரு ஒரு மாதிரி புதுசாக வரும் இல்லைங்களா? சட்டை புதுசாக போட்டோன்னா ஒரு நம்மளுக்கு ஒரு ஒரு தெம்பு, அது மாதிரி ஒரு பேரை மாற்றி தெம்படையலாமே தவிர ஜாதகத்தில் இருக்கிறது மட்டுமே தீர்க்கமாக நடக்கும் என்ற அடிப்படையில் பேர் மாற்றுறது தப்பு இல்லை. ஆனால் இப்போ ஒருத்தருக்கு வந்து சுந்தரம்னு பேர் இருக்குங்க. சுந்தரம்னு பேர் இருந்தால் அது சுக்கிரனுடைய பேர். அவருக்கு கல்யாணமே ஆகாமல் இருக்கும். சரிங்களா? கல்யாண சுந்தரம்னு பேர் வச்சுருக்காங்க. கல்யாண சுந்தரம் கல்யாணம் ஆகலைன்ற மாதிரி கல்யாணம் ஆகலை. அவருக்கு வந்து ஒரு ஜோசியரை போய் பார்க்குறாரு. அப்போ என்ன செய்யாருன்னா உங்கள் பேர் வந்து இனிமேல் சுந்தரமூர்த்தின்னு பேர் வைக்கிறார். அப்போ இத்தனை நாள் வந்து கல்யாண சுந்தரன் பேர் வந்து கல்யாணம் ஆகலையா, சுந்தரமூர்த்தின்னு பேர் வச்சாங்களா? மூர்த்தின்னு பேர் வச்சா தலையில் அடி விழுகும். இவர் அடுத்த நாள் பைக் ஓட்டி போய் போஸ்ட் மரத்தில் இடிச்சு தலை ரெண்டாக பொழந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா இவருக்கு வச்ச பேர்னால இவருடைய ஜாதகம் இயங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இதை நெகட்டிவாகவும் போயிடும் இல்லையா? எத்தனையோ பேர் பேர் மாற்றி நெகட்டிவாக போனவன் இருக்கிறான். இப்போ கண்ணதாசன் இருக்காரு. கண்ணதாசனுக்கு இதுக்கு முன்னால் பேர் வேற. அவர் ஒரு இடத்துல எழுதி எழுதி வெறும் கில்மா பாட்டாக எழுதிக்கிட்டு இருந்தார் கண்ணதாசன். திடீர்னு அவருக்கு வந்து கீதன் கிருஷ்ணன் வந்தான் எனக்கு பேர் வச்சான்னு சொல்லிட்டு அவராகவே மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு ப பண்ணார். கண்ணதாசன் பேர் வச்சார். அதுக்கப்புறமா தத்துவ பாடல்கள் எழுத ஆரம்பிச்சிட்டார். அதுக்கு முன்னால் இருந்த பேர் அவருக்கு கில்மா பாட்டுக்கான பேராக இருந்துச்சு. இப்போ வந்து கண்ணதாசன் தாசன் அப்படிங்கிறது வந்துங்க உங்களுக்கு சனியுடைய பேர். சனிங்கிறது தத்துவம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக தத்துவம் இவருடைய லைஃப். ஆனால் ஜா ஜாதகத்தில் தத்துவம் இருக்கணும் இல்லையா? இல்லாட்டினா வராது. இப்போ பேர் மாற்றினால் இது மட்டும்தான். அப்போ பேர் மாற்றுறதுக்கான கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும், வாழ்க்கை மாற்றம் இருக்கணும். அப்படின்னா உங்களுடைய பேரும் மாறும், எல்லாமே மாறும். சாதாரணமாகவே எல்லாத்துக்கும் பேர் மாறுது இல்லையா? நான் இந்த வேலையை பார்க்குறேன், இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு நான் வேற ஒரு தொழிலுக்கு போகிறேன்றப்ப என்னுடைய வாழ்க்கை மாறுது. என்னுடைய பேருக்கு தகுந்த மாதிரி இந்த ஊருக்காரன் இந்த வேலை பார்க்குறான், கேமராமேன் ஒருத்தருக்கு பேர் வைக்கிறாங்க, ஒருத்தருக்கு லைட்டிங்னு பேர் வைக்கிறாங்க. அப்போ லைட்டுன்னு பேர் வரும்போது அவருக்கு சூரியனுடைய பேர் வருது, கேமரான்னு பேர் வைக்கிற சந்திரனுடைய பேர் வருது, இதெல்லாம் சேர்ந்துருது இல்லையா? அப்போ சேரும்பொழுது அந்த பேர்கள் எல்லாமே இயற்கையாகவே சில நன்மைகளை செய்யும் என்ற அடிப்படையில் பேர் மாற்றம் நல்லது. ஆனால் நீங்களாக மாற்றாமல் அதுவாக மாறினா நல்லது. நீங்களாக மாற்றி கோக்குமாக்கா போய் மாட்டிக்காதீங்க அப்படின்றது என்னுடைய அட்வைஸ்.
நல்ல வேலை சார் சொன்னீங்க. நான் இல்லை அப்படின்னா இதை கேட்டுட்டு நான் என் பேரை வந்து விக்கிங்கிற பேரை விஜய்னு மாற்றிக்கலான்ட்டு சார்.
ரெண்டும் ஒன்று தான். விக்னேஷ் அப்படின்ற பேர் விக்கியா விக்னேஷா?
விக்கி
விக்கின்னு என்ன அர்த்தம்?
அர்த்தங்கள் தாங்க முக்கியம். இப்போ விக்கி அப்படின்னா நான் உங்களை இது பண்ணுறதுக்காக சொல்ல, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன்.
புரியுது சார்.
இப்போ விக்னம் அப்படின்னா என்னன்னா தொல்லைன்னு அர்த்தம். ஆ விக்கினா குறை, இல்லைன்னா தொல்லை இல்லைங்களா? விக்னேஸ்வர் அப்படின்னா விக்னங்களை தீர்த்தவன். விக்னேஸ்வரன்ற யாருன்னா தொல்லைகளை தீர்த்தவன், குறைகளை தீர்த்தவன். அப்போ விக்கு விக்குன்னு கூப்பிடுவாங்க, விக்குனா தொல்லைன்னு அர்த்தம். அப்போ உங்களை தொல்லை தொல்லைன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா? சரி, இது தப்பு இல்லை. நம்ம சாட்டா கூப்பிடுறதுனால சப்ஜெக்ட் வந்து விக்னேஸ்வர் தான் இல்லைங்களா? இப்போ விக்குன்னு பேர் வச்சா, விக்னேஷன் பேர் வச்சா சனிக்கு எது காம்பினேஷன் இருக்கும் ஒரு ஜாதகத்தில். இப்போ வந்து பேரை வச்சு பலன் சொல்லலாம் ஈஸியாக. அப்போ உங்களுடைய குடும்பங்கள் எங்கேயாச்சும் தேடிக்கிட்டு பார்த்தீங்கன்னா மனநலம் சார்ந்த பிரச்சனை இருக்கவங்க யாராச்சும் இருப்பாங்க. விக்னேஷ், விநாயகம், கணேஷ், கணபதி, பிள்ளையாருன்ற பேர் எங்கெல்லாம் இருக்கோ அவங்க குடும்பத்துல எல்லாம் மனநலம் சார்ந்த பிரச்சனை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இருக்கும். அப்போ இவங்க வந்து இப்போ விக்னேஷ்ங்கிறது சனி சந்திரனுடைய பேர். அப்போ மீடியாக்குள்ளே வருது, ஆ ஆடியோ, அப்புறமா வந்து ஐடி, ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட்டு, இது மாதிரி தொழில்கள் போகலாம். அப்போ அப்போ இது இதான். அப்போ ஒரு ஜா ஒரு பேர் வந்து என்ன செய்யுதுன்னா இந்த மாதிரி கண்டென்ட்டை உள்ளே வச்சுக்கிட்டு இதுக்குள்ளே நீங்கள் போகலாம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் விஜய்னு பேர் வச்சிங்கன்னா த தளபதி ஆயிர வேண்டியதான். நல்லது தானே?
ரொம்ப தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க. இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நேயர்களுக்கும் நன்றி.